திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது அதன் உறுதிமிக்க தொண்டர்களால் உருவானது. அவர்களே கழகத்தின் முகவரி. தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டத்தில் பல ஆண்டுகளாக மக்கள் சேவை புரிந்து கழகத்தின் அடையாளமாய் திகழும் திரு. சக்திவேல் அவர்களின் வீட்டிற்கு சென்று தூத்துக்குடி மக்களவை நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி மு க கனிமொழி கருணாநிதி அவர்கள் நலம் விசாரித்தார். கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தொலைபேசி வழியாக அவரிடம் பேசி ஊக்கமளித்ததோடு, கழகம் என்றும் துணை நிற்கும் என உறுதியளித்தார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா?
உடம்பு எப்படி இருக்குங்க? ஆ, உங்களை பத்தி போட்டிருந்தாங்க, பாத்தீங்களா? ஆ ஆ இல்லண்ணே, நேத்து எழுதிருந்தீங்க, போய் பார்க்க சொன்னீங்கல்ல நம்ம கட்சிக்காரங்க அவங்க சக்திவேல்னு.
வேற.
ஏறல்ல ஏறல்ல நீங்க எழுதிருந்தீங்களேண்ணே. ஆ பாக்க நீங்க சு- போய் பாத்துட்டு வர சொன்னீங்கல்ல, வந்தோம். பேசுறீங்களா?
ஹலோ,
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எம்பி வந்தாங்களா?
எம்பியில் வந்திருக்காங்க ஐயா. நேற்று மினிஸ்டர் வந்தாங்க, இன்றைக்கி எம்பி தான்.
சரி சரி.
எம்பிக்கு அக்கா வந்துருக்காங்க, கனிமொழி அக்கா வந்துருக்காங்க.
ஆ, என்ன உடம்பு சரியில்ல? உடம்பு சரியில்லாம வந்துட்டுங்களாம்மா?
அவன் அவன் கல் இருப்பையா.
ஆ, தைரியமா தைரியமா இருங்க, நாங்க பாத்துக்கலாம்.
ஆ
தைரியமா இருங்க.
சரி.
அமைச்சர்லாம் இருக்காங்க, பாத்துக்கலாம்.
பரவாயில்லண்ணே, அவரு கொஞ்சம் பெட்டர் தான் இருக்காங்க. ஆ சரி.
அவருக்கு ஒரு பெரிய தகவல் இருக்கு.
உங்களுக்கு
டாக்டருக்கு மேலே நீ.
நேற்று காலைல சொல்லிட்டேன், எல்லாரும் பார்த்தோன்னு.
ம் சீக்கிரம் சரியாயிரும்,
நம்ம ஆட்களை பார்த்தோன்னா சந்தோஷம்.
சரி
உடம்பு பாத்துக்கோங்க.
சரி.
ம் சரி.